என்னும் எழுத்தும் தகராய் போச்சு.
அது கேமரா சும்மாவே இருந்தா
சுத்திரனானே கருணாகரன் அட வைத்து வந்தானே தானே. அட பஞ்சு பந்தியா மாதம் அவளை கொடி பிடிக்க பஞ்சு பந்தியா மாதம் அவளை கொடி பிடிக்க இந்த பல பல வாக்கியம் கரிக முழங்கிட பல பல வாக்கியம் கரிக முழங்கிட அந்த பெரிய முழங்கிட பாசமாக கூடிய பாசமாக நேசமாக பாசமாக நேசமங்கிய தாஜல. அங்க வச்சுக்கல நிறைய வாடா.
ஐயா வேலை சக்தி பாலா இங்கே வாராய். வெகு நாளா உன்னை கோரும் நினைக்காரா. வேலை சக்தி பாலா இங்கே வாராய். வெகு நாளா உன்னை கோரும் நினைக்காராய். ஐயா பறக்கும் மண்ண ஐயா மயில் இருக்குது. எனக்கு மண்ண அங்கே கொடி பறக்குது. அங்கே பறக்கு மண்ண மயில் இருக்குது. திறக்கு மண்ண கொடி பறக்குது. வேலை சக்தி பாலா இங்கே வாராய்.
கருணாகரன் அதை வந்து வந்தானே. அட சுந்தரனானே அட வந்து வந்தானே தானே. அட பஞ்சு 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 பவள கொடி பிடிக்க பவள வாத்தியம் பெரிய முழங்கிட பல பல வாத்தியம் பெரிய முழங்கிட அட பெரிய முழங்கிட ஆட பாசமாக வீசுகிறவர்கள் பாசமாக வீசுகிறவர்கள் பாசமாக வீசுகிறவர்கள் வீதிகளிலே தாண்டி தாண்டி. தோழர்கள் சுயபவ ஆசீர்வாதம்.
வாங்க ஐயா, வணக்கம் ஐயா. ஆ பல்லாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் நேரம்
ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
அம்மா புண்ணியத்தினாலும் அமர்ந்திருக்க முடியாது. அப்பாவா அம்மா புண்ணியத்தினாலும் நல்லா இருந்துக்கிறாங்க.
ஆ அப்படி ஆகட்டங்க.
ஏய், அது எதற்காக, யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும் அப்படி என கருதி முறைமை தெரிந்து நடக்கிற மாதிரி அதுதான்.
ஆ ஆ ஆமாம், பேச வேண்டும். ஆ ஆமாம். ஆ ஆமாங்க.
அது எதற்காக?
ஆ நீராம்பல்.
நீரளவை யாகுமா நீராம்பல் தாங்கற்ற நூலளவை யாகுமா நுண்ணறிவு மேல தவத்தளவை யாகுமா தான் பெற்ற செல்வம் குலத்தளவை யாகுமா குணம்.
ஆ நுண்ணறிவு. செல்வம். குணம்.
ஏன்னா இதோ இருக்கக்கூடியது ஒரு தடாகத்திலேயே நீர் இருந்தால் ஆம்பலும் கொட்டியும் இரண்டு அதில் இருக்கும்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
இருக்கின்ற சமயம் நீரானது தாழ்ந்தால் அது தாண்டினே போகும்.
சமயம். ஆ போகும்.
அது மீதில் இருக்கக்கூடிய தாமரை இலை.
ஆமாம்.
நீரானது உயர்ந்தால் தாமரையானது வளர்ந்து கொண்டே வருமா.
உயர்ந்தால் ஆ வா நீராமல்.
நீரளவை யாகுமா நீராமல் தாங்கற்ற நூலளவை யாகுமா நுண்ணறிவு.
ஆ நுண்ணறிவு.
கல்வி கற்கிறோமே அந்த கல்வியுடைய பயன் இல்லையா?
ஆமாம். ஆ ஆமாம்.
எங்கு சென்ற போதிலும் கற்றவருக்கே சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று தெரிவிப்பார்கள்.
ம் ஆ சென்ற இடம். ஆமாம். சிறப்பென்பார்கள்.
அது போலவே எதனால் எழுத்த 3 எழுத்த கத்துக்கணும்.
ஆ ஆமாம். ஆ ம் ஆ ஆ ஆமாம்.
இப்பேற்பட்ட சபை முன்பாக அமர்ந்திருக்க முடியாது, தெய்வங்களாக அமர்ந்திருக்க முடியாது. தாய் தந்தையுடைய அருளை காண முடியுது.
ம் ஆமாம்.
அப்படி கட்டலை படிக்காதவன் வர முடியுமா?
ம் ஆ முடியாது முடியாது.
இவங்களை பார்க்க முடியுமா? முடியாது.
ம்
அது ஏதோ சிற்றறிவுக்கு ஏற்றவாறு கல்வியை கற்றுக்கொண்டால் ஏதோ இருக்க முடியாது.
ஆமாம். ஆ
முன்னால் ஆசானை கொண்டு இந்த தொழில் கற்றுக்கணும்.
ஆமாம். ஆ இருந்தாலும் ஆமாம்.
இருந்த பாதிலும் நீரளவை யாகுமா நீராமல் தான் கற்ற நூலளவை யாகுமா நுண்ணறிவு.
ஆ நுண்ணறிவு.
நீ எவ்வளவு படிச்சிருக்கிறியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் புத்தி வேலை செய்யும்.
ஆமாம். ஆ ஆமாம்.
எப்படியா? ஆமாம்.
ம் நுண்ணறிவு.
நுண்ணறிவு மேலே தவத்தளவை யாகுமா தான் பெற்ற செல்வம்.
செல்வம்.
ஒரு செல்வம் என்று தெரிவிக்கக்கூடிய பொருளை வைத்து எவ்வளவு நம்ம பாதுகாப்புனாகவே வச்சிருக்கிறோமோ அது மட்டும் தான் இருக்கணும்.
ஆ ஆமாம். ம் ஆமாம். ஆ இருக்கும்.
அப்புறம் மறுபடியும் என்ன செல்வோம்?
ஆ ஆமாம்.
செல்வோம் நம்ம கிட்ட சொல்லாத அது போயிடுவோம்.
போய்கினே இருக்கும்.
ஆமா, அது பணம் வச்சாலும் ஒரு திட்டவட்டமா இருக்கணும்னு வச்சுக்க.
ம் ஆமாம். ஆ ஆமா.
மீதி எதுவும் கிடையாது. அப்படி இருந்த போதிலும் நீரளவை யாகமா நீராமல் தான் கற்ற நூலளவை யாகமா நுண்ணறிவு, மேல தவத்தளவை யாகமா தான் பெற்ற செல்வம், குலத்தளவை யாகமா குணம்.
இருந்தாலும் ஆ நுண்ணறிவு. ஆமாம். குணம்.
வாழையடி வாழையா, எப்படியே வாழையடி வாழையா அந்த குணமானது வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆமா. ஆ ஆமா. மாறாம இருக்கும்.
ஆமாப்பா.
ம்.
அப்படி இருந்த போதிலும் நான் வந்தவன் நான் யாரு, என்ன ஊரு அப்படி தெரியுமா?
இருந்தாலும் ஆமா. யாரு? ஆ தெரியுங்க.
தெரியுமா?
இங்கதான் இருக்கிற தெரியாது எனக்கு.
20 நாள் அங்கதான் இருக்க தெரியுமா?
ஆ இருந்தாலும் நான் சொன்னா அது பெருமையா இருக்குமா? சொன்ன அழகு தராது. ம்.
அதனால வேண்டி சொல்ல கேட்கிறியா?
ஆமா. ஆ.
ஓடியா.
வாவ்.
என் நாடு இருக்கிறது.
ஆமாம்.
என் நாட்டுக்கும் பொன்னாடாக விளங்கும் அங்கம், கலிங்கம், காஷ்மீரம், நிடதம், நேபாளம், பப்பரதேசம், பல்லவ தேசம், ஈழம், பாண்டியம், துளுவம், மராட்டியம், பாஞ்சாலம், மிதிலாபுரி, அஸ்லாபுரி என்று தெரிவித்துள்ளன.
ஆ விளங்கும். ஆ கலிங்கம். ஆ ஆமாம். ஆ ஆமாம். பல்லவ தேசம். ஆ பாண்டியம். ஆ ஆமாம். ஆ ஆமாம். ம். ஆ தேசத்திலே.
அவளை 86 தேசத்திலே சீரும் சிறப்பும் நிறைந்திருக்கின்றன நாடு இருக்கிறது.
ஆ ம். ம். ஆமாம்.
அது எந்த நாடு அப்படி என கருதினால் இதோ இருக்கக்கூடியது வாழை வடக்கிலும் வாங்கவது தெற்கிலும் கரும்பு இளநீரும் கண்திறந்து மடப்பாயும் அறுத்தால் அறுத்து வர மறுத்தால் பயிராகி அறுத்தால் நீ அங்கிலத்தை கூடு கட்டும் கட்டி கலந்தாலும் கதிர் வந்து உழக்காகும் மாடு கட்டி போரடிக்கும் ஆளாறு சென்னலன்று யானை கட்டி போரடிக்கும் எதிரான கனகமாபுரிவட்டணம்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம். தெற்கேனும் இளநீரும் மடப்பாயும் அறுத்து வர பயிராகும். கூடுகட்டும். ஆ ஆமாம். முழக்காகும். போரடித்தால் என்னதென்று. ஆ ஆமாம். கனகாம்பரம். ஆ என்ன கணக்கெடுக்கிறீங்க? சாப்பிட்றீங்களா இல்லையா? நான் அம்மா 5 6 டீ நான் குடிக்க மாட்டேன் அம்மா சத்தியம். ஆ அப்புறம் நீங்கள் கோச்சிங்க வாங்கி கொடுத்து குடிக்கா போகிறான் பாருங்க.
சாப்பிடு சாப்பிடு. சந்தோஷம் தான்.
ஆ ஆ ஆமாம்.
என்ன குமாரா டீயா சாப்பிட போறா?
அப்படியே கையில் மொத்தத்தையும் வச்சுங்க.
டீயாடா?
ஏன் அதை வாய் வைக்காத வைக்க கூடாதுங்க.
அவன் எப்பவுமே வாய் தாங்க வைப்பான் டீல.
ஆமாம், அதே பழக்கம் எனக்கு சின்ன புள்ள இருந்து.
ஏய், அப்படி இருக்கிறேன்.
வாவ். ஆ ஆமாம்.
அவனை 56 தேசத்திலே சீரும் சிறப்பும் நிறைந்திருக்கக்கூடிய நாடு என்னுடைய நாடு என்ன?
ம். ஆ நாடு. ஆ அழகாமாபுரி பட்டினம்.
கனகமாபுரி பட்டணம். கனகமாபுரி பட்டணத்தை ஆண்டு வருகிறேன்.
ஆ ஆமாம்.
எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு?
ஆ ம்.
குப்பை உனக்கு தெரிய மாட்டேன். எங்க அப்பா அம்மா
ஆ குப்பை காலிலேருந்து பார்க்கல நீ. குப்பை கிட்ட
இன்னைக்கு என்ன தெரியுமா பாடினா
என்ன
கடுத்தா எல்லாமே சொல்லியிருப்பேன்.
மதியம்?
என்ன
வாவ்.
எந்த கேரி வந்துட்டாலும் உந்தன் மொழிகளும் பாடுறான். இன்னைக்கு காப்பு அவுத்துட்டான்.
ம்.
இன்னைக்கு இன்னிலேருந்து அவுத்துட்டான் காப்பு.
ஒரு சட்டம் ஒரு திட்டம்.
தலா
ஏங்க ஆ
மதியம் பின்ன பின்ன அவுத்துட்டு தீர்த்தம் சாப்பிட்டான். இன்னைக்கு சாப்பிட்டு தான் மதியம் தூங்க விடுற.
காலை காலையில காலையில
குடியாத குடும்பம் அது வெடியா சொல்லுவாங்க.
காலையிலங்க காலையில என்ன சொன்னாங்க, அங்க போகணும் விளையாட பருவம் காட்டணுங்கன்னு சொன்னாங்க. இங்க என்ன பண்ணாங்க, அடிச்சு நான் பூசிக்கினான். எடை எங்க யாரு ஒரு சட்டம் ஒரு திட்டம் என்னால பூச முடியாது.
நீ
நான் புளிய மரத்தண்டை படுக்க போறோம், என்ன கேக்குறேன்?
ஆமா ஆமா, அவர் சத்தம்லாம் எனக்கு தான் தெரியும். கத்தி பார்த்தா தான் அவர் சத்தம்லாம் தெரியும்.
உங்க அண்ணன் அதான் உங்க அண்ணன் இல்லை பாக்குறது சொல்றான். அவர் கீழ்ச்சிட்டு வர எங்க அண்ணன் தான், அது வேற.
சரி விடா, அப்படி கெண்டாபாதியா?
ஆ ஆமா ஆ ஆமா ம் ஆ ம் ஆ
நான் என்ன சொல்றேன், எதா இருந்தாலும் நேருக்கு நேர் பேசணும். சூட்டு பின்னால பேசுறான் அவன் இப்படி சொன்னா இப்படி சொன்னான்னா நான் நம்புற ஆள் கிடையாது. எதா இருந்தாலும் நேருக்கு நேரு வா, இதை தான் பேசுவான். ஏன் ஆறுமுகம்னா அதானே நீ நான் பாருங்க இந்த வீடு அப்படி இதான் பாரு, இதோ இருக்க முடியாது.
இருந்தாலும் ஆ ஆமா பட்டினம் ஆ ஆமா ஆ ஆமா கனகவல்லி கனகவல்லி.
என்னுடைய நாடு கனகமாபுரி பட்டணம். கனகத்தை ஆள முடியாது. எங்க அப்பா யார்? கனக மகாராஜன். என் தாயாக இருக்க முடியாது கனகவல்லி. யாரு? கனகவல்லி.
ஆ ஆமா ஆ ம் ஆமா இரண்டு பேரு.
இருவருக்கும் நாங்கள் தவப்புதல்வனாக பிறந்தது இரண்டு பேர்கள். என்னது? ஊருக்கு ஒண்ணு, வீட்டுக்கு ஒண்ணு. ஆமா.
ஏன்டா படுத்து
நான் படுத்துலடா, உக்காந்து டீ சாப்பிடு போ.
ஏன் வீட்டுக்கு ஒண்ணு ஊருக்கு ஒண்ணுனா?
அது ஊருக்கு ஒண்ணுன்னா பொண்ணு, வீட்டுக்கு ஒண்ணுன்னா ஆம்பளை புள்ள.
ம் ம் ஆ
ஆண்டா ஏன்டா நம்ம ஊர்ல இருந்து வேற ஊருக்கு அடிதான் கொடுக்க போறோம்.
டீ சாப்பிட்டு வா.
ஆமா.
அதானே இருந்தாலும் ஆமாங்க சும்மா புழுவுறான்.
அப்படி இருந்தா பாரு, விளக்கம் அவனுக்கு தெரியும், அது இருக்கட்டும். அப்படி இருந்தா பாரு, ஆண் ஒன்று பெண் ஒன்று, நாங்கள் இரண்டு, ஆசைக்கும் அன்புக்கும்.
இருந்தாலும் ஆண் ஒன்று பெண் ஒன்று. ஆமாம். அன்றுக்கும். ஆமாம், இரண்டு பேர்கள் இருந்தாலும்.
ஆமாம், இரண்டு பேர்கள் இருந்த பாதிலும் இந்த தினத்திலேயே நாங்க ஏன் வந்திருக்கோம்?
ஆமா. ஆ ஆ எங்க இருக்கிறீங்க?
இப்படி எல்லாம் நான் எங்க இருக்கேன் தெரியுமா? தெரியாது உனக்கு.
ஆ சாலைக்கா?
நாங்க சாலைக்கு போவோம்.
அடுத்த மாதம் தானே போறோம் நம்ம கோழியூர் சாலைக்கா, கூத்துக்கா?
எதுக்கு? அது கிடையாது, கல்வி சாலை.
ஆ கல்வி சாலை.
ஆமாம், இப்ப நாங்க எல்லாம் பாட பிள்ளைகளா இருக்கிறோம்.
ஆ ஆ பாட பிள்ளைகள்.
இந்த பாதிலும் நான் வந்திருக்க காரணமும் யாரு தெரியாது.
ஆ ஆமாம். ஆ தெரியாது.
சீக்கிரமா வரியா?
ஆ வாங்க.
அப்படி இருந்தா போதும், ஒரு மனிதனாக பிறந்தால் எத்தன்மையோடு இருக்க வேண்டும் அப்படி என தெரிந்தால் இந்த இருக்க முடியாது.
ஆ பிறந்தால் ஆ கருதினால். ஆ ஆமாம் ஆ ஆ ஆமாம் ம் ஆ ம் ஆமா ஆ ஆ ஆமாம் ஆ பிறந்தது.
பெற்ற தாய் தந்தையருக்கு இந்த பொழுது பெருதுபக்கம் தன் மகனை இல்லையா சான்றோர் என கேட்ட தாய் அப்படின்னு தெரிவிக்க முடியாது. இதனால ஒரு அம்மாவுக்கு குழந்தை இல்லையா? இல்லாத காரணத்தினால் ஆண்டவனுடைய அனுகிரகத்தினால் ஒரு குழந்தை பிறந்தது. ஒரு 50 வருஷம் 60 வருஷம்னு வச்சுக்க.
ஆ ஆமா ம் ஆ ஆமா ஆ ஆமா ம் ஆமா ஆ
அந்த நேரத்துல குழந்தை பிறகுது. பிறக்கும் போது எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. நான் போது காலமா இருக்கிறோமே, நம்ம பிள்ளை பயன் எடுக்க போறோமே அப்படி எனக்கு கருதி பிள்ளை பக்காத முன்ன இன்ன வாசகம் சொல்லி சொல்லியிருப்பாங்க. இருக்கிற பொண்டாட்டி எங்க அம்மா மாதிரி இருக்கிற பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆ ம் ஆமா.
அந்த பெண்ணை இவ்வளவு எல்லாம் வேதனை மனசுல இருந்து பாரு, நம்ம ஒரு குழந்தையை பெற்றெடுக்க போறோமே அப்படின்னு கருதி தாயானவர் அதிக சந்தோஷம் கொண்டாராம்.
இருந்தாலும் ஆ கருதி ஆமா.
அப்படி இருக்கும்போது இந்த பொழுதில் பெருதுவக்கம் தன்மகனை சான்றோரனை கேட்ட தாய் அப்படி தெரிவிக்க முடியாது.
ம் ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ம் ஆ ஆமா.
இந்த குழந்தையானது பிறந்தவுடனே தூக்கி முத்தமிட்டு தாளாட்டி சீராட்டி பாராட்டி பசி குணமறிந்து பால் கொடுத்து நோய் குணமறிந்து மருந்து கொடுத்து தாயாக இருக்க முடியாது.
ம் ஆ ஆமா. ம் ஆ ஆமா. ஆ ம் ஆ ஆமா.
அதை படிக்க வச்சு அதை என்ன செய்யுது, நாட்டில் இப்படியே உலாவிக் கொண்டு வருகின்ற சமயம் நல்ல பேரோடும் புகழோடும் இருக்கிற பிள்ளையா இவன் பரம்பரா இன்னார் வீட்டு புள்ள இவன் நல்லா இருக்கிறான்டா அப்படின்னு 4 பேர் சொல்ல, அந்த சொல்லானது தாயுடைய தந்தையுடைய காதுல கேட்டா எவ்வளவு பிரசவம் இருக்குது.
ம் சமயம். ஆ ஆ ஆமா. ஆமா. ஆ ஆமா. ம் ஆமா. கேட்டார். ஆ ஆமா.
சபத்து சமம்னு சொல்றோமா, சாவுக்கு சமம் அது.
ஆ பிரசவம்.
அந்த ஒரு பிள்ளை பற்றி எடுக்குது.
ஆ ம் ஆ ஆமா.
அப்படி இருக்க முடியாது. இந்த தாயானது இந்த ஊராரெல்லாம் தன் பிள்ளையை புகழ்ந்து பேசுகின்ற சமயம் பிறந்த பிரசவத்தை விடவே மீதி சந்தோஷமா இருந்தாங்க.
ம் ஆ சமயம். ஆமா. ஆ இருக்க முடியாது.
அப்படி இருக்க முடியாது, தாயாக இருக்க முடியாது.
ஆ ம் ஆ ஆமாம்.
இப்படியாகவே யாதொரு குறை இல்லாமல் கற்ற கற்றதர கற்றவை கற்ற பெண் நிற்காதற்கத்தக என்று தெரிவிக்க முடியாது.
ஆ ஆமாம். ம் தக ஆ நோ ம் ஆமாம்.
கல்வியை கற்றுக்கொண்டோம். அப்படி கல்வியை படித்த போதிலும்
ஆ கல்வி படித்த போதிலும்.
படித்த போதிலும் ஒரு மனிதனுக்காக முக்கியமானது தேவையானது வாழ்க்கையில என்ன அப்படின்னு சொன்னா இருக்கக்கூடியது என்ன தெரியுமா?
ஆ ம் ஆ ஆமாம். ஆ ம் ஆ ம் ஆ ஆமாம்.
அப்படி என்றால் இது இருக்குதா, எருதின் உழைப்பும் எறும்பு சுறுசுறுப்பும்.
சுறுசுறுப்பும்.
எப்படி எறும்புடைய சுறுசுறுப்பும் எருதுடைய உழைப்பும்.
ஆ சுறுசுறுப்பும் உழைப்பும்.
அப்படி என்றால் எறும்பு சின்னதுதான்.
ஆ ஆமாம்.
எப்படி அது கையால 8 சாணம் அதுக்கு எறும்புக்கு.
ம் ஆமாம். ஆ ஆ 8 தான்.
யானை பெருசுதான், யானைக்கு அது கையால 8 சாணம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஆமாம். ம் ஆ ம்
அது போல இருக்கக்கூடியது எறும்பு தனியன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்கு இருக்க முடியாது.
ஆமாம். ம் ஆ ஆமாம்.
கார் காலத்துல இப்ப என்ன செய்யுது அப்படின்னு கருதி கோடை காலத்திலேயே அதற்கு தகுந்த உணவை எல்லாம் சேகரித்து வச்சுக்குமா.
ஆ ஆமாம். ம் ஆ ம் ஆமாம்.
மண்ணு என்ன பண்றது, இது தண்ணி
ஆ எறும்புக்கும் தன் கையால் 8 சான் பிரசவம்.
எங்க பிரசவமா விட்டா எகிரி விடும் பையா, இது சூற முடியல, இது அதான் சொல்றேன், இது அடுத்தது மாதிரி ஆடு.
ஆ
அப்படி இருந்தா போதும், இது இருக்கக்கூடியது.
ஆமாம். ம் ஆ ஆமாம்.
அப்படியாகவே எறும்பானது சுறுசுறுப்பாடு எதிர்காலத்துல இது நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி அது சேகரித்து வச்சுக்குமா.
ஆ ம் ஆ சொல்லு. ஆமாம்.
எது எறும்பு, எருது நீ உழப்பு, எருது இருக்குத நீ எவ்வளோ கலப்பு விட்டு மேலே கட்டி ஓட்டினாலும் போவோம்.
ம் ஆமாம். ஆ போவோம். ஆ
இப்போ ஆழமாக விட்டு ஓட்டி கழுக்கி வச்சாலும் போவோம்.
போவோம்.
அது மிந்தி ஏறி கலப்பில் பசங்க கூட உட்கார வச்சு ஓட்டுவாங்க.
ஆ ம் ஆ ஆமாம்.
அது மாதிரி அந்த எருதானது ஏன்டா இவ்வளவு சும்மா வைக்கிறேன் கேக்குதே கிடையாது.
ஆஹா. ஆ ம் ஆ ம் ஆ ம் ஆமாம்.
இப்படியாகவே எருதின் உழைப்பும் அது ஏனென்றால் இதோ இருக்கக்கூடியது. ஏனென்றால் அது இருக்குத காக்கையின் கூட்டுறவும் கழுதையின் பொறுமையும்.
ஆ ம் ஆமாம்.
அப்படின்னா காக்கா கொஞ்சம் சாதம் வச்சு பாரு, அது தனியாக வந்து சாப்பிடாது.
ம்
அது கூட்டத்தை கூட்டி காக்கான்னு உட்கார வச்சீங்கன்னா அது சாப்பிடுமா?
ஆமா. ம் ஆ ம் ஆமாம்.
நம்ம மனுஷங்கிட்ட அது வேலையே கிடையாது நமக்கு.
முத்தான விட்டா சாம்பார் சாப்பாடு அன்னைக்குன்னு சொன்னால் ஆட்டுக்காரர் நம்மளை யாரும் எழுப்புறது கிடையாது, எழுப்பி போகிறது. ஆனால் அதே ஆட்டுக்காரி குழம்பு வச்சுட்டாங்கன்னா ஒரு ஆள் கூட எழுப்பா முன்ன இலைய வெட்டு வச்சுன்னு உட்கார்றான்.
யார் அது?
வாவ், குப்பனும் ஏழு மலையும்.
யார் அது? இருக்க வேண்டியதாயா. நான் என்ன சொல்றேன், ஆடுவதும் பாடுவதும் தேடுவதும் ஓடுவதும் இந்த என் ஜான் வயிற்றுல இந்த ஒரு ஜான் வவுறு இல்லைன்னா இந்த கலாட்டார நாட்டில் நடக்க போகிறது கிடையாது.
ம் ஆமா. ஆ நடக்காது.
அதை மாதிரி எல்லாம் உழைக்கிறது பூரா இதுக்கு தான்.
ம் ஆமாம்.
அதை போய் இனிமேல் பெருசாக சொல்கிறேன், வயிறும் சாப்பிட்றான், இல்லாத கிடக்குறான், அதனால கிடக்குது.
ம் ஆமாம். இந்த பசி இல்லைன்னா அவங்கவுங்க வேலை செஞ்சு படுத்துங்க கிடக்கிற வேலை தான். ஆ
சரி சரி, ஆகட்டும். இப்படி நாகவே இருக்க முடியாது சொன்னேனே.
ஆ ஆமாம். ம் ஆ ஆ ஆமாம்.
அதில் இருக்கக்கூடிய காக்கையின் கூட்டுறவும் கழுதையின் பொறுமையும் அதுவும் பொறுமையாக தான் போகும்.
ஆ ம் ஆ பார்வையும்.
அப்படி இந்த மாதிரி இதோ இருக்கக்கூடியது மானின் பார்வையும் மனிதனுக்கு முக்கிய தேவை.
ஆ ஆமாம்.
மானானது குனிஞ்சுதான் இருக்குது, அது இது நம்மளை பார்க்கல அப்படின்னு நினைக்க முடியாது.
ஆ ம் ஆ ஆமாம்.
அது குனிஞ்சுக்கிட்டு இருந்த போதிலும் இதோ இருக்க முடியாது, அது நாலா பக்கம் பார்த்துக்கிட்டு இருந்தான் கண்ணால.
ம் ஆ ம் ஆமாம்.
அது போல இருக்கக்கூடிய மனித வாழ்க்கையிலேயே யாரும் குறை இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன் என் தந்தையானவரை இந்த தினத்துல பார்க்கணும்.
ஆ ம் ஆ ஆமாம்.
நீ வரையா போயினே இருக்கலாம்.
ஆ கிளம்புங்க போவா.
ஐயா எந்த நாளும் ஐயா தங்கள் மாதம் விந்தையாக போட்டி செய்தனும்
ஐயா கந்தமாலர் வில்வம் கொண்டு அடியவானோ.
கோபால ஏந்திரியா ஏந்திரியா ஏந்திரியா.
மந்திரி வணக்கங்க.
அது ஏன் பாதத்தில் வந்தபடினால் என் என்றைக்கும்
ஆ ஆமாம். ஆ
ஆமாம்.
பேசும் தெய்வங்களாக அமர்ந்திருக்கும் என தாய் தந்தையுடைய அருளை பெற்று என்ன எவ்வாறோ அதுபோல் நீர் வாழ வேண்டும் அப்படி என கருதி உனக்கு நான் வாழ்க்கை வரவழைத்திருக்கிறேன்.
இருக்க முடியாது அருளை பெற்று ஆ ம் ம் ஆமாம்.
சபை நோக்கம் வந்திருக்கக்கூடியவர் யார் என கருதினால்
ம் ம்
கருதினால்
யார் என்ன என்ன
இரு
அவன் படத்துக்கு போட்டா நிக்கிறாங்க.
படத்துக்கு நான் போட்டா நிற்கிறேன்.
போட்டாக்கு படம் நிக்கிறான்.
போட்டா நிற்கிறேன், படத்துக்கு போட்டா நிற்கிறேன். ஆ ஆமாம்.
வந்தவன் கருணாகரன் அப்படி தெரிந்த வந்த விளக்கம் உனக்கு தெரியாது.
ஆ தெரிந்தாலும் விளக்கம் தெரியாதுங்க.
சொல்றேன் கேட்கிறியா? விளவிற்கும் பொருளாகி மேலும் ஆகி பத்தாகி பயனாகி கொள்வனாகி குறைவாகி நிறைவாகி குறவில்லாத சத்தாகி சித்தாகி இன்பமாகி சதா நிலையாக உயர்க்கும் சாட்சியாகி முத்தாகி மாணிக்க தீபமாகி முழுவதன் கண்மணியாய் முளைக்க எப்படி எப்படி மனித பிறவி வேடத்தை பாரி கேள்மடா. எப்படி எப்படி மனித பிறவி வேடத்தை பாரி எல்லாம் இந்த இறைவன் தூற்றி எடுத்து நீ கூறு.
எப்படி எப்படி மனித பிறவி வேடத்தை பாரி, இது எல்லாம் அந்த இறைவன் தூண்டி எடுத்து நீ கூறு.
குமார, இந்த மனிதனை தோட்ட பார்த்தா எப்படி எப்படி மனித பிறவி வேடத்தை பாரி எல்லாம் அந்த இறைவன் தூற்றி எடுத்து நீ கூறு.
ஆ சாப்பாடு கண்ணாடி கண்ணாடி.
அப்படி இப்படி செய்வதெல்லாம் அறிவின் கோளாறு, அப்படி இப்படி செய்வதெல்லாம் அறிவின் கோளாறு. அங்க நாளா ஏற்றி வயல் பிழைக்கும் மனத்தை கூறி அதனால் எப்படி
எப்படி எப்படி மனித பிறவி வேடத்தை பாரி, இது எல்லாம் அந்த இறைவன் தூண்டி எடுத்து நீ கூறு.
அது ஏன் தெரிய வருமா? அறிவில் சிறந்த பெரியோர்களை கேலி செய்யாதே, அறிவில் சிறந்த பெரியோர்களை கேலி செய்யாதே, பெற்றங்க அன்னை பிதா தன்னை மனம் நோக வையாதே. அறிவில் சிறந்த
சிறந்த பெரியோர்களை கேலி செய்யாதே, அன்பு மிகுந்த தாய் தந்தையை நீ மதியாதே.
பாபா, அறிவில் சிறந்த பெரியோர்களை கேலி செய்யாதே, பெற்றங்க அன்னை பிதா தன்னை மனம் நோக வையாதே. பெரியலை போல் குடை கொடுத்து நோக செய்யாதே, பெரியலை போல் குடை கொடுத்து நோக செய்யாதே, மனவேதனைக்குள்ளாக்கி வைக்கும் மதுவும் பையாதே. எப்படி எப்படி மனித பிறவி.
எப்படி எப்படி மனித பிறவி வேடத்தை பாரி, இது எல்லாம் அந்த இறைவன் தூண்டி எடுத்து நீ கூறு.
அது மட்டுமல்லடா, மனிதனாக பிறந்தால் இத தலைவெடுத்து போனாலும் போய் சொல்லக்கூடாது.
பிறந்தார்.
தலைவெடுத்து போனாலும் போய் சொல்லக்கூடாது. தாமே உலகில் வாழ்வோம் என்று எண்ணக்கூடாது.
தலை வெடித்து போனாலும் போய் சொல்லக்கூடாது. தானே நாம் வாழ்வோம் என்று எண்ணக்கூடாது.
நான் தலைவெடுத்து போனாலும் போய் சொல்லக்கூடாது. தாமே உலகில் வாழ்வோம் என்று எண்ணக்கூடாது.
தலை வெடித்து போனாலும் போய் சொல்லக்கூடாது. தானே உலகில் வாழ்வேன் என்று எண்ணக்கூடாது.
அலைய உந்தன் மனக்குரங்கோடாடக்கூடாது. அலைய உந்தன் மனக்குரங்கோடாடக்கூடாது. ஆட்ட போட்டு நாட்டினிலே நடிக்க கூடாது.
எப்படி எப்படி மனித பிறவி வேடத்தை பாரு, இது எல்லாம் அந்த இறைவன் தூது எடுத்து நீ கூறு. அப்படி இப்படி வாழ்வதெல்லாம் அறிவின் கோளாறு. ஆளை ஏற்றி வயிறு பிழைக்கும் ஆகுமக்கூடு. அதனால் எப்படி எப்படி மனித பிறவி வேடத்தை பாரு.
இது அந்நிய பெண்ணால் அணிந்தவர்கள் யாரென கேட்டு, இந்த அந்நிய பெண்ணால் அணிந்தவர்கள் யாரென கேட்டு, நீ அகங்கொள்ளாத மனது கிடி போடுவாய் பூட்டு. அந்நிய பெண்ணால் அணிந்தவர்கள் யாரென கேட்டு, நீ அகங்கொள்ளாத மனது கிடி போடுவாய் பூட்டு. சின்னமன்னா வேசன் பாடு சிங்கார பாட்டு, சின்னமன்னா வேசன் பாடு சிங்கார பாட்டு, அங்கே திருமுருகன் அருள் எனக்கு வழியன காட்டு. எப்படி
எப்படி எப்படி மனித பிறவி வேடத்தை பாரு, எல்லாம் அந்த இறைவன் தூது எடுத்து நீ கூறு. அப்படி இப்படி பேசுவதெல்லாம் அறிவின் கோளாறு. ஆளை ஏற்றி வயிறு பிழைக்கும் ஆகுமக்கூடு.
குமாரா, அது ஏன் என தெரியினால் சபையில வீட்டிருக்க அனைவர்களையும் நான் என்ன சொல்றேன், கத்தறிந்த கணவன்கள்.
ஆ ஆமா. ஆ ம் ஆ ஆமாம்.
இது பெரு பாரத கூத்து நடக்கக்கூடிய இடம்.
ஆ ம் ஆமா.
இத போல எத்தனையோ ஆட்டுக்காரு எத்தனையோ பேர் வந்திருப்பாங்க.
ஆ ம் ஆமா.
இருந்த போதிலும் நேற்று பேஞ்ச மழையில இன்னைக்கு பூத்த காலம் மாதிரி நாம வந்திருக்கிறோம்.
ஆ ஆமா.
பிழை என்று சொல்லக்கூடியது குறை என்றது எல்லா குடும்பத்திலையும் இருக்கும்.
ஆ இருக்கும்.
பணக்காரா இருந்தாலும் தான், அவங்க இன்னைக்கு இறந்து தொண்டவங்களா இருந்தாலும் சரிதான், எல்லா குடும்பத்திலையும் குறை என்பது இருக்கும்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
அதுபோல் குறை என்று தெரிவிக்கக்கூடியது இருந்த போதிலும் நான் உங்களை என்ன கேட்கிறேன், ஐயா சபையோரே சகல கலை உணர்ந்த சபையோரே,
தெரிவிக்க முடியாது. ஆ ம்
சபையோரே சகல கலை உணர்ந்த சபையோரே,
ஐயா சபையோரே சகல கலை உணர்ந்த சபையோரே,
சபையோரே சகல கலை உணர்ந்த சபையோரே,
ஐயா பாடும் பாடலில் பயன்குலந்தாலும் பயனில்லை எழுவா சிதறி வந்தாலும், இத பாடும் பாடலில் பயன்குலந்தாலும் பயனில்லை எழுவா சிதறி வந்தாலும், தேடு எதிக முன தீர்த்து வந்தாலும் சித்த நோக்கி சிறுவர் வாக்கில் குற்ற நீக்கி குனிந்த சபையோரே சகல கலை.
அந்த பாட்டுக்கு அடிக்கும்.
நீதான்
சகல கலை உணர்ந்த சபையோரே.
அது இதோ இருக்கக்கூடியது.
ஆ ஆமா.
நாம இந்த பாட்டை இப்படிதான் பாடணும், இப்படிதான் சீர்தூக்கி பாடணும், எதுக்கு எது எது, வல்லினம் எது, மெல்லினம் எது அப்படி என்று தெரியாத இந்த போதிலும் அது ஏன் சொல்றேன்?
ஆ ஆமாம். ம். ஆ ஆமாம்.
நாட்டிலே எத்தனை பேர் இருக்காங்க, என்னை விட ஆடுறோம் எவன் இல்லைன்னு கை தட்டி காட்டுறோம், தொடை தட்டி காட்டுறோம்.
ஆ ஆமாம்.
என்னது அது மாதிரிலாம் செய்யக்கூடாது.
ஆ ஆமாம்.
தட்டுவாங்க தட்டுவாங்க, அங்க என்ன தட்டுவாங்க, வேலை பாருங்க. அப்படி இருக்கும்போது இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஆமாம். ஆ சொல்லக்கூடாது.
அது ஏன் சொல்லக்கூடாது?
ஆ வாவ்.
ஏய், கல்வி என்பது ஒரு கடலுக்கு பாகும், கரகடல் தேடித்து பூடத்தப்பாகும்.
கல்வி என்பது கடலுக்கு ஒப்பாகும்.
வந்தா பாடியில நான் பாடுகிறேன். கல்வி என்பது ஒரு கடலுக்கு பாகும், கரகடல் தேடில் மூடத்தப்பாகும். வல்லம பேசிடில் வாழ்வருப்பாகும், வல்லம பேசிடில் வாழ்வருப்பாகும். வளவன் பாடி கிழவன் தாடி தலைமையோட சபையோர்.
சபையோரே.
வா, அங்க என்ன பாத்துக்கிறேன்? அப்படி இதை பாதிலும் கல்வி என்பது கடலுக்கு ஒப்பம்.
ஆ ஆமாம். ஆ ம்.
அது ஏனென்றால் கல்வியும் கரை காண முடியாது, கடல் ஆழத்தை கரை காண முடியாது.
ஆமாம். ஆ
அது எங்க தான் கரை இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது.
முடியாது.
கல்வி என்பது ஒரு கடலுக்கு ஒப்பாகும், கரகடல் தேதனில் மூடத்தப்பாகும், வல்லமை பேசிட்டில் வாய்வெறுப்பாகும், வளவன் கோடி தினமன்றாடி கணமையூர மினமதாக.
ஆமாம். ஆ ஆ ம்.
என்ன புரியுதா?
ஆ புரியுது.
என்ன என்ன
பூன்னு கேட்கறது. ஆ ஆ ஆமாம்.
அது ஏன் சொல்றேன்? அமர்ந்திருக்கக்கூடியவங்களாம் எப்படி சமம் அப்படி என்றால் மயிலுக்கு சமம்.
ம். ஆ ஆமாம்.
நாம் எதுக்கு சமம்?
ஆ ஆமாம்.
வான்கோழி சமம்.
ம்.
மயிலானது அது மானமானது, மின்னல் மின்னி மேகமானது இருட்டு மின்னல் மின்னா அது தன்னுடைய தோகையை தன்னைத்தானே அது போய் ஆம்பளை மயில சேர்ந்து தான் புள்ள பிறக்கணும், முட்டை போடணும் கிடையாது இல்லையா?
ஆ ஆமாம். ம். ஆமாம். ஆ ம். ஆ ம்.
அது இழைக்கக்கூடிய அதனாலவே அது ஆட்டு மாடி தோகை தனியாக விரிக்குமா.
ம். ஆமாம். ஆ ஆ ம்.
அதை போல அதே காட்டில் வாழக்கூடியது.
ஆமாம்.
நாமளும் நாட்டில் தான் இருக்கிறோம், இவங்களும் நாட்டில் தான் இருக்கிறாங்க.
ஆ
அந்த மயிலும் காட்டில் தான் இருக்குது, அந்த வான்கோழி காட்டில் தான் இருக்குது.
ம்.
இருந்த போதிலும் அது மயில் ஆடுதா, ஏன் நாம ஆடு பார்க்குமா?
ஆமாம். ஆ ம்.
அப்படி வான்கோழி கூட்டத்திற்கு ஆடுவாது, ஆடுமா?
ஆமாம். ஆ ஆஹா.
அது மயில் விரிக்க முடியுமா?
ம்.
கோழி விரிக்க முடியாது.
ம்.
அது போல அமர்ந்திருக்க முடியாது, மயில் போல அமர்ந்திருக்க முடியாது.
ஆ ம்.
சபை முன்பாகவே நாம் வான்கோழியாகவே வந்திருக்கிறோம்.
ஆ ஆமாம். ம்.
இட இல்லையா?
ஆ ம்.
அப்படி இருந்த போதிலும் இதோ இருக்க முடியாது இல்லையா?
ஆ
நாகமாடிட நாக்கு பூச்சி எங்கூட நாடி ஆடல் நாங்க விப்பாடம்.
நாகமாக உனக்கு புத்தியும் கூட நானிலம் புகழ் நான் கவி பாடம்.
நாகமாடி நாக்கு பூச்சி எங்கூட நாடி ஆடு நாங்க விப்பாடம். மோகம வந்தன் முயற்சியிலோட, மோகம வந்தன் முயற்சியிலோட முடிந்த போது
சபையோரே
இருக்கக்கூடியது நாகம் இருக்குதே, நாகம் போன்றது சபையர்.
ஆ ஆ ஆமாம்.
அந்த நாகமானது படம் எடுத்து ஆடும்.
ம். ஆமாம்.
அதே உருண்டை தான் அதுவும் புவியில் இருக்கக்கூடியது.
ம். ஆ
அது நீர்வனது இருக்கக்கூடிய ஊர்வனம் சென்று நாக்கு பூச்சி அதுவும் உருண்டே தான் இருக்கும்.
ஆமாம். ஆ ஆமாம்.
நாகம் படம் எடுத்து ஆடுத, நான் நாக்கு பூச்சி நாம எடுத்து ஆடிடலாம் அப்படின்னு முடியாது.
ம். ஆமாம். ஆ ம்.
அதை போலவே அமர்ந்திருக்க முடியாது.
ஆ
நாகம் போல் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்கள்.
அதுதான் செய்யலே எழுதிக்கிறாங்க.
என்னன்னு
காணா மயிலாட கண்டிருந்தான் வானூர் கோழி.
வானூர் கோழியில் பக்கத்தில் அந்த சேதராப்பட்டு கோழி முட்டை எகிரி புடி எகிரி போன வான் கோழியில் வேமானி.
வான் கோழியா விரிச்சிங்கன்னு ஆட்டான்.
அப்படி இதே போதிலும் இந்த பாடலை யார் பாடியது அப்படி என கருதினால் நாகவெளி வாழ் குரு கோவிந்த சீடன் நாடங்கி கொடி காட்டில் இந்த பாகவதர்கள் போட்டு தமிழ்தாசன், பாகவதர்கள் போட்டு தமிழ்தாசன், பாபுதாசன் பழுவுதாசன் கேட்பதற்கு
ஆ ம். ஆ
சபையோரே சகல
அப்படி இருந்த போது சபையில வீட்டிருக்க முடியாது.
ஆ ஆமா ஆ ஆமாம் ஆ ஆமாம் ஆ ஆமாம் ம்
இன்று 20 நாளாகவே அன்பு கொடுத்து ஆதரிக்க முடியாத சகோதர சகோதரர்களுக்கும் ஈண்டெடுக்காத தாய் தந்தையர்களுக்கும் சகோதர சகோதரர்களுக்கும் நான் உபயத்தை சேர்த்து கீட்டு பெறக்கூடிய உபயத்தார்களுக்கும் இன்னும் நாடகாசிரியர்களுக்கும் உனக்கும் அடியேன் சிறியேன் ஒன்றும் தெரியாதவன் தீர்க்க வணக்கம்.
ஆமாம் ஆ ம் ஆமாம் ம் ஆ ம் இவ்வளோ நாள் சாப்பிட்ட முத்தாண்ணா வீடு. ஆ ஆமாம் ம் ஆ ஒரு வேளை.
முத்தண்ணோடா. ஆமா, ஒரு வேளை சாப்பிட்டாலும் கெட்டாங்க.
ஆ
ஏன்டா 8 நாள் ஒழுங்கா தான் சாப்பிட்டு இருந்தேன்.
ஆ
அப்புறம் என் மனசுல பேய் பூந்துக்கிச்சு.
ஆமாம் ம் ஆ
அதாவது விட்டு கிடையாது, அதோட போயிட்டான். அது எத்தனை ரூபாய் செலவானாலும் ஆகட்டும்னு வீட்டை போய் சாப்பிட்டு வந்து என்ன அப்படி என்ன போதிலும் இதோ இருக்கக்கூடிய சபையில வைத்திருக்கக்கூடிய அனைவற்றம் அனைவருக்கும் அடியான் சிறியேன் ஒன்றும் தெரியாதவன் தீர்க்க வணக்கம்.
ம் ஆ ஆ ஆ ம் ஆமாம் ஆ ஆமாம் ஆ வணக்கம்.
தங்கை அழுது நான் முன்ன வந்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்தை விட்டு விட்டு எங்க தங்கச்சி எங்க இருந்தது காணாம இல்லை, எவன் கூட போய் ஏன் என் தோழன் இன்னொருத்தன் இருக்கிறான்.
ஆ என் கூட போயிட்டா? ஆஹா, யாரு கூட பேசி அதான் அவங்க கூட பேசிக்கின்னு.
குமார், என் தோழன் குமார் இன்னொருத்தன் இருக்கிறான்.
ஆ அதான் நான் பேசிக்கினே வந்திருக்கோம்.
அதுதான் சொல்றேன்.
ஆ ஆ நெருப்பா?
எங்க வீட்டெல்லாம் நெருப்பு தம்பி, நீ அப்படியெல்லாம் உங்க வீடு மாதிரி நினைச்சிடாத. ஆமா சரி, தங்கை என்ன என்ன அப்படி ராஜா வீட்டு பொண்ணுடா அப்படிலாம் பேசக்கூடாது எதுவும் தவறா.
பார்த்து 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 பத்திரமா வச்சிரு. ஆ ம் ஆ ஆமாம் வெட்டாரம் எப்படி?
அப்படி இருந்த போதிலும் தங்கையாக இருக்க முடியாது. கருணாம இருக்கிறது கொண்டா போ.